வாழ்க வளமுடன். ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தை மூன்று. காணும் பொங்கல் பொங்கல் கொண்டாட்டங்களில் நான்காவது நாள் இடம்பெறும் விழா ஆகும். காணும் பொங்கலை கன்னிப் பொங்கல் அல்லது கணுப் பண்டிகை என்றும் அழைப்பர். இப்பண்டிகையின் நிகழ்வுகளில் உற்றார், உறவினர், நண்பர்களைக் காணுதல் மற்றும் பெரியோர் ஆசி பெறுதல் என்பன அடங்கும். பொங்கல் பண்டிகையின் சிறப்பான அம்சங்களில் ஒன்று உரியடி, பலூன் வெடிப்பு, கரண்டி பந்தயம், கயிறு இழுத்தல், இசை நாற்காலி, ரங்கோலி, மெதுவாக சைக்கிள் ஓட்டுதல், விளையாட்டுகள் விளையாடப்படும். இன்று உழவர் திருநாள் காணும் பொங்கல். திருவிடைமருதூர் ஸ்ரீசிவபெருமான் வெள்ளி சூரிய பிரபையில் பவனி.